ஏற்கனவே உயர்த்தப்பட்ட வரிகள், கட்டணங்கள் மற்றும் விலைவாசி உயர்வால் பாதிக்கப்பட்ட நிலையில் மின்கட்டணம் மீண்டும் மீண்டும் உயர்த்தப்படுவதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
கஷ்டமா இருக்கு. ஏற்கனவே விலைவாசியெல்லாம் நம்மளுக்கு ஏற்றிட்டு ஆல்ரெடி. பெட்ரோலும் விலை ஜாஸ்தி ஜாஸ்தி. பால், குழந்தைங்க குடிக்கிற பால் முதல்ல வந்து ஏற்றிட்டு இருக்கிறாங்க. அது பத்தாததுக்கு இப்போ கரண்ட் பில்லு வேற ஏற்றிட்டு இருக்காங்க. அது ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஏற்கனவே ஒரு யூனிட் வந்து ஏழு ரூபாய் எட்டு ரூபான்னு சொல்லிட்டு தான் வாடகைக்கு விட்றாங்க. அது இல்லாமல் வாடகையும் ஏற்றுவாங்க. இப்போ எங்களுக்கு எங்களுக்கு எந்த இதுலேயும் லாபம் வராது இதனால. ஆனால் எங்களுக்கு தயவு செஞ்சு கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு கம்மி பண்ணி கொஞ்சம் ரேட்டை குறைச்சி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா தான் இருக்கும் எங்களுக்கு.
ஆல்ரெடி கரண்ட் பில்லு ஜாஸ்தியாக தான் வருது. ஆனால் இப்போ திருப்பி ஒன்றாந்தேதி திருப்பி கரண்ட் பில்லு ஏற போகுதுன்னு சொல்கிறாரு. கரண்ட் பில்லு ஏறினா எல்லா பொருளுக்கும் இது ஜாஸ்தியாகிட்டே வரும். இப்போவே எல்லா பொருளுக்கும் காய்கறிலேருந்து எல்லாமே விலை ஜாஸ்தியாக தான் இருக்குது. மக்களுக்கு புழைக்கிறதுக்கு கஷ்டம்தான்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.